பொது கோயில் கலை வலசை
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தங்க காசுப்பா, வந்து வாங்கிக்கோங்க.
தங்க காசு. வலசை கிராம தங்க காசு,
மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு.
தங்க காசு, ஒரு சைக்கிள், ஒரு பீரோ, ஒரு வலசை கிராமத்து பொது கோயில் காலை, கருப்பசாமி கோயில் பொது கோயில் காலை, அலங்காரம் வலசை கிராம கருப்பசாமி கோயில் கிராமத்து பொது கோயில் காலை, சைக்கிள், ஒரு தங்க காசு, ஒரு பீரோ,
மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசுப்பா.
ஒரு பீரோ, ஒரு தங்க காசு,
பெருசா முதலீடெல்லாம் தேவையில்லைங்க, வீடே போதும். ஒரு வருஷத்துக்கு 30 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கலாம் ஹோம்மேட் சாக்லேட் மூலமா. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
ஒரு பீரோ, ஒரு சைக்கிள், ஒரு தங்க காசு. பிடிச்சுக்கோ.
வருதுப்பா வருதுப்பா, அலங்காநல்லூரே கலக்குதுப்பா.
வழக்கம் வழக்கம்.
மத்த எல்லாரும் வெளியே போயிருங்க. மத்த எல்லாரும் வாடிவாசல் முன்னால இருக்க எல்லாரும் வீரர்களை தவிர மற்ற அனைவரும் வெளியேறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு தொடங்கிருச்சு.
அடுத்த கால
அடுத்ததாக நமது அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில்
கொஞ்சம் இருங்க, காவல்துறை எல்லாம் கொஞ்சம் மேலே இருக்கட்டும், ஒரு நிமிஷம் இருங்க.
டோக்கன் கொடுங்க.
எல்லாம் கொஞ்சம் வேகமா வெளியேறுங்க கொஞ்சம்.
மாடை கலட்டுங்க. அடுத்த கால எதுப்பா? வெளியே டோக்கன் வாங்க. டோக்கன் டோக்கன்.
காளைகள் அவிழ்த்து விடப்பட உள்ளது.
காளை உரிமையாளர்கள் டோக்கனை கொடுத்தால் தான் வாசிக்க முடியும்.
அப்பா மாடை கலட்டு, மாடை கலட்டு. மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அவர்களும் ஒரு தங்க காசு. மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அவர்களும் இந்த மாட்டுக்கு ஒரு தங்க காசு.
அடுத்தது அலங்காநல்லூர் இளைஞரணி காலப்பா, அனைத்து சமுதாய இளைஞரணி காலப்பா.
ஒரு தங்க காசு. மாட்டின் உரிமையாளர்
பிடிச்சுக்கோ, ஒரு ஆள் பிடிக்கணும்பா, ரெண்டு பேர் பிடிச்சா பரிசு இல்ல.
மாடு பிடிவிடவில்லை. மாட்டு உரிமையாளர் தங்க காசு வாங்கிக்கப்பா. ஏய், மாட்டு உரிமையாளர் தங்க காசு வாங்கிக்க.
இத
அங்க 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 துணை முதல்வர் அவர்கிட்ட வாங்கிக்கோங்க.
உலக புகழ் பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு தற்பொழுது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்து சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அடுத்ததாக கம்மாப்பட்டி பால்சாமி கோட்டையன் மாடுப்பா.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வழங்கும் ஒரு தங்க காசு.
பிடிச்சுக்கோ பிடிச்சுக்கோ, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு. சூப்பர்பா, பிடிப்பா, சூப்பர்பா, பிடிப்பா.
மாடு பிடி விளைய விட்டுரு. மாடு பிடி விடல.
எல்கைக்கு போகணும்பா, எல்கைக்கு போகணும்.
ஏ அந்த எடுக்க சொல்லுங்க மஞ்சிய.
சூப்பர்.
ஏய் மடுங்க.
எப்பா வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
வீரருக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு தங்க காசை பரிசாக அளிக்கிறார்.
அடுத்ததாக மதுரை மாவட்டம் உத்தங்குடி ரஞ்சித் குமார் மாடுப்பா. மதுரை மாவட்டம் உத்தங்குடி ரஞ்சித் குமார் மாடு.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு தங்க காசை பரிசாக அளிக்கிறார்.
இந்த மாட்டிற்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் தங்க காசுப்பா.
தமிழக துணை முதல்வர்
பா மாடுபிடி வீரர்கள் எல்லை கோட்டுக்கு அங்கிட்டு போங்கப்பா, முன்னாடி நிக்காதீங்க. மாடோட ஓனரு,
மாடுபிடி மாட்டின் உரிமையாளர்கள் பின்னாடி போயிருங்க, தயவு செய்து எல்கைக்கு போயிருங்க. எப்பா மதுரை மாவட்டம் உத்தங்குடி மாடுப்பா.
மாட்டின் உரிமையாளர்கள் எல்லை கோட்டுக்கு போங்க,
மாண்புமிகு
பிடிச்சுக்கோ. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி வைப்பான், ஒரு ஆள் பிடி.
முன்னாடி நிக்காதீங்க.
இது பாரு மாட்டுக்காரரே குத்திதியா, அதனாலதான் தள்ளி போய் நில்லுங்கட்டேன்.
மாடு பிடிவிடவில்லை. மாட்டுக்காரர் வந்து தங்க காசு வாங்கிங்க. மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அவர்கள் தங்க காசினை இப்பொழுது மாடு உரிமையாளர்களுக்கு வழங்குவார்.
அடுத்ததாக கல்லம்பட்டி மலையான் மாடுப்பா.
அடுத்த காசு
கல்லம்பட்டி மலையான் மாடு பார்த்து பிடிங்க.
தங்க காசு மாண்புமிகு துணை முதல்வர் வழங்கும் ஒரு தங்க காசு.
இந்த மாட்டின் உரிமையாளர்கள் எல்கைக்கு போயிருங்க, இங்க நிக்காதீங்க. பிடிச்சுக்கோ. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பரியா பிடியா பிடியா அழகா. எங்க ஒரு ஆள் பிடி. ஆகா அழகுடா, குத்துதுடா.
ஒரு
சூப்பரியா சூப்பரியா அழகு பிடிடா, விட்டுறாத தம்பி. சூப்பர் மாடு வீரர், சூப்பரா சூப்பர் அழகாண்டா மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு பிடிபட்டது. மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு தங்க நாணயத்தை பரிசாக வழங்குகிறார்.
அடுத்ததாக கே கே நகர் சாரன் செட் மாடுப்பா.